Oh, wow.
Das ist keine Kirche.
இந்த சர்ச் எப்படி இருக்கு பார்க்க? ஆ?
நல்லா இருக்கு. எல்லாரும் போய் போய் வருவீங்க அங்க லைன்ல நிற்கிறீங்க.
கடைகள் நிறைய நிறைய பார்க்கக்கூடிய இடங்கள் தான் இருக்கு. ஆனால் இதுக்குள்ள போவோம் இப்போ. அதுக்கு முதல் ஒருக்கா உங்களுக்கு சர்ச்சு எப்படி வடிவா இருக்கு? ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இத்தாலியில் மிலான் சிட்டியில் நிற்கிறோம். ஓகேயா? இந்த மிலான் சிட்டியில் ஒரு பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருக்கு. அந்த சர்ச்சை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் மட்டும் நீங்களும் இருந்து பாருங்க. உங்களுக்கு காட்டுறோம் இந்த வீடியோவில். பார்த்து மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஓகே. காரில் போயக்கே உங்களுக்கு நான் கொஞ்சம் இடத்த காட்டுறேன், இருந்து பாருங்க நீங்களும். இத்தாலியில் இந்த முறை சரியான வெக்கையாக இருந்தது. நாங்கள் இத்தாலிக்கு பிள்ளைகள் சின்னனாக இருக்கும்போது நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி வெக்கையை நாங்கள் அனுபவிச்சது அது கிடையாது. ஓகே, அது வந்து சில நேரம் நாங்கள் மாதங்கள் வெக்க மாதங்களை முந்தி வந்திருப்போம். ஜூலை மாதம் சரியான வெக்கையாக இருந்தது. ஏன் எங்களுக்கு இந்த வெக்கையை தாங்க முடியாமல் இருந்ததுன்னு சொன்னால், ஜெர்மன் நாட்டில் நாங்கள் வசிக்கிறபடியாக அங்கே வந்து ஒரு 26-30 கிராத்துக்குள்ளே தான் வெக்கையாக இருக்கும். ஆனால் 40 கிராத்து நாங்கள் அனுபவித்தது கிடையாது. அம்மா சொல்லுவா, ஸ்ரீலங்காவில் வெக்கைன்னு சொன்னாலும் வெக்கையை தாங்கக்கூடியதாக இருக்குமாம். இப்படி மூச்சு வராத அளவுக்கு வெக்கையை தாங்க முடியாத அளவுக்கு இருக்காதாம் என்று சொன்னால், ப்ரெஷர் கூடின இல்லாட்டி குறைஞ்ச ஆட்களுக்கு வந்து வெக்கையை தாங்க முடியாது. நாங்கள் இந்த முறை சரியான வெக்கைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். ஓகே, அப்படி இருந்தாலும் நாங்கள் இந்த இடத்துக்கு போய் பார்க் பிளாட்ஸ் தேடி அந்த இடத்த நாங்கள் பார்த்துட்டு வரக்கூடியதாக இருந்தது. உங்களுக்கும் ஒரு குட்டி வீடியோ நான் எடுத்திருக்கிறேன், நீங்களும் இருந்து பாருங்க. இங்கே வந்து பழைய காலத்தில் இருந்த கட்டிடத்தை அவங்க வடிவாக மெயின்டைன் பண்ணி இன்னும் வச்சிருக்கிறாங்க. எல்லா பிக் சிட்டியிலும் இருக்கிற மாதிரி தான் மிலானும், எல்லா பிக் சிட்டியிலும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் கட்டிடங்கள் நெருக்க நெருக்கமாக இருக்குது. சின்ன சின்ன ரோட்டுகள் எல்லாமே ஒரே மாதிரி தான்.
நாங்கள் இந்த சேர்ச்சை பார்த்த பிறகு சவ் பிட்சான்னு சொல்லி ஒரு பிட்சரியாவுக்கு நாங்கள் போனாங்க, ஒரு பிட்சா கடைக்கு. அங்கே பிட்சாக்கள் நிறைய வகை வகையாக எல்லாம் இருந்தது. நாங்கள் வேண்டி சாப்பிட்டு நாங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய பிடிச்சிருந்தது. ஏனெண்டா பிட்சா பாஸ்தா எல்லாம் இங்கே வேறு ஒரு டேஸ்ட்டை கொடுத்துருந்தது. அப்போ அதில் வந்து அவங்க ஒவ்வொரு நாளுமே பிட்சா வேண்ட சொல்லியிருந்தா, அம்மா 2 நாளைக்கு பிறகு சொல்லிட்டா எனக்கு சோறு வேணும்னு சொல்லி, நாங்கள் நல்ல ஒரு ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் ஒன்று கண்டுபிடிச்சு போய் சோறு சாப்பிட்ட அப்புறம் தான் எங்களுக்கு வயிறு நிறைஞ்சு சாப்பிட்ட மாதிரியே இருந்தது. நாங்கள் இன்றைக்கு ஒரு சேர்ச்சுக்கு வந்து நிற்கிறோம். இந்த சேர்ச் வந்து ஒரு மயிலாந்தின்ற ஒரு அடையாளம்னு சொல்லலாம். அதை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. ஓகே. ஓ வா,
Das ist keine Kirche.
இந்த சர்ச் எப்படி இருக்கு பார்க்க? ஆ
நல்லா நல்லா இருக்கு. எல்லாரும் போய் போய் வரையினோம். அங்கே லைன்ல நிற்கிது வெயில்.
ஓ, உள்ளுக்கு போய் பார்க்கலாமாம். ஆனால் உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கு? ஹலோ, எப்படி இருக்கு?
ஆ சர்ச்சு நல்லா இருக்கு.
இதுக்குள்ளே போகிறதுக்கு 30 யூரோ ஒரு ஆளுக்கு. அதான் நாங்கள் யோசிக்கிறோம் போகிறதா இல்லையான்னு. என்ன போமா இல்லையா?
ஓ.
Aber wo steht, dass es 30 Euro kostet?
நான் நினைக்கிறேன் அந்த மேலே டோமுக்குள்ளே போகிறதுக்கு. அம்மா அங்கே அதில் சாஞ்சு கொண்டு நிற்கிறேன். ஓ ஓகே, நாங்கள் உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்கலாம் மாதிரியா பார்ப்போம்.
150 könnten wir einen E-Scooter kaufen.
இதுதான் அந்த சர்ச்.
Aber ohne Straßenservice.
எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, வடிவை நல்லா பிடிச்சிருக்கு. ஏண்டா பழைய காலத்து ஒரு சர்ச் உண்டு, இன்னும் அதை வடிவாக செய்து வச்சிருக்கிறீங்க, மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கு?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நன்றி.
ஓகே.
Okay, நாங்கள் தொடர்ந்து போவோம். இந்த சேர்ச்சை இருக்கா சுற்றுவோமா, பாப்போம் எப்படி இருக்குன்னு. வெக்கையா இருக்கு. ஓ, சரியான வெக்கையா இருக்கு. இந்த ரோட் ஃபுல்லாக கடைகள் தான் இருக்கு. அவ ஹலோ கிட்டிக்கு போக போறேன்னா. நடு ரோட்ல வந்திருக்கிறீர்கள். கார்கள் வராதா? ஃபுல் சனம் இங்க, நிறைய ஜனங்கள். ஆ போகலாம்.
Eingang, da kann man doch rein.
தாஸ்தோ.
Das ist normale Laden.
கடை, அது நார்மல் கடை. கீழே நாங்கள் இப்படி போவோம், இப்படி போவோம் நாங்கள்.
Wo ist Eingang?
அவ கடைக்கு போக போறேன்னாமா.
Ja, lauf mal rein.
இந்த ஒரு கடைக்குள்ளே போகிறோம். ஓகே, தொடர்ந்து போகிறோம் நாங்கள். சுற்றுறோம். அதை சுற்றி நிறைய கடைகள், நிறைய நிறைய பார்க்கக்கூடிய இடங்கள் தான் இருக்குது. ஆனால் என்ன, எல்லா சிட்டியுமாயும் இது ஃபுல் தான். பார்க்குற இடங்கள் எல்லாமே ஃபுல் தான். எல்லா சிட்டியை மாதிரியும் இது ஒன்று தான். Ja. Was ist mit
Das
இப்போ எவ்வளோ சனம் பாருங்க, என்ன சனம் இது.
இதுவும் ஒரு சென்டர், சரியா? அதுக்குள்ளே போவோம் நாங்கள் உள்ளுக்கு. இப்போ இதுக்குள்ளே போவோம் இப்போ. அதுக்கு முதல் ஒருக்கா உங்களுக்கு எப்படி வடிவா இருக்கு. ஓகே, இந்த இடத்த விட்டு நாங்கள் இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த berühmt, அது வந்து ஒரு ஃபேமஸான ஷாப்பிங் ஏரியாவாக பார்ப்போம் வாங்கோ. இந்த இதுக்குள்ளான்னு இருக்குது. ஓகே, நாங்கள் தொடர்ந்து உள்ளுக்கு போவோம். இங்கே இதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த இதுவும் இருக்குது, ஷாப்பிங் ஏரியா. ஓகே, இது பழைய காலத்தில் இருந்து அப்படியே இருக்கான். பார்ப்போம், சரியான சனம் இங்கே. பாப்போம் உள்ளுக்குள்ள எப்படியான். உள்ளுக்கும் சனம்தான். வடிவா இருக்கு. நீங்கள் இந்த இடத்துக்கு வாரேன்னு சொன்னால் ஜூலை மாதம் அப்படி வராமல் குளிர் தொடங்குற டைம் இல்லாட்டி குளிர் விடுற டைமில் நீங்கள் வந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த இடத்த பார்க்குறதுக்கும் நல்லதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ சனமாக இருக்காது. இங்கே ஃபுல் சனமாக இருந்தது. ஏனெண்டா இப்போ வந்து ஹாலிடே டைம் என்றபடிய அப்படி இருந்து நாங்கள் உள்ளுக்கு போய் எல்லாத்தையும் வடிவாக பார்த்தோம். இந்த கட்டிடம் நல்ல வடிவாக இருந்தது. எல்லாம் பெயிண்டிங் பண்ணி மேலே எல்லாம் நல்ல ஓவியங்கள் வரைந்திருந்தது. பார்க்கவே நல்ல வடிவாக இருந்தது. நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு இந்த இடத்த விட்டு நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம். ஓகே, நான் போகிற இடங்களை உங்களுக்கு நான் காண்பித்து கொண்டிருக்கிறேன். என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.